அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு அஞ்சு வருஷமாக பகவத்கீதையை படித்து ஒரு கடவுளை தேடலான்னு சொல்லிட்டு நான் அதை நான் படிச்சிருந்தேன் சாமி.
சரி.
அதை படித்து ஒரு விளக்கம் தெரிஞ்சிக்க முடியாத அவன் இந்த பிரம்மசூத்திர குழுன்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலில் பார்த்தேன்.
ம். ஆ.
அது பார்த்து அது ஒரு மூணு பாட்டு தெ கேட்டு அதை சரியான விளக்கம் அடைஞ்சேன் சாமி.
சரி.
அந்த அது என்ன படித்தேன்றது ஒரே ஒரு ஒரு அட்டைப்படத்தோட ஒன்று போட்டிருந்தது சாமி.
சரி.
ஒரு ரதம், ஆள் பயணம் இல்லாத ஒரு ரதம் அட்டைப்படத்தோட போட்டு ஒரு மாய சக்தி அதை பற்றிக்கின்னு போகுது.
சரி.
அது ஒரு கீழே ஒரு விளக்கம் போட்டிருக்குது.
சரி.
அதை நான் ஒரு அஞ்சு வருஷமாக படித்தேன், அது விளக்கமே தெரிஞ்சிக்க முடியல.
சரி.
அது என்ன என்ன
ம்.
ஜட உடல் என்னும் ரதத்தில் ஆத்மா பிரியாணி, புத்தியோ சாரதி, மனமோ ஓட்டு உபரங்க உபகரணங்கள்.
ம். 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 ஆ.
இவ்வாறு மனம் புலன்கள் சேர்க்கையினால் ஆத்மா இன்புறவோ துன்புறவோ செய்கிறது.
ஆ. ம். ம்.
இவ்வாறு பெரும் சிந்தனையாளர்கள் இப்படியே எண்ணுகின்றனர்.
ம். ம்.
மனம் புத்தியினால் வழிகாட்டப்பட வேண்டும்.
ம்.
சில சமயங்களில் மோசமான வியாதி சிறப்பான மருந்தை வென்று விடுவதைப் போல மனம் அடங்காததும் பலமானதும் சக்தி மிகுந்தமாயிருக்குதாம்.
ம். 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 ம்.
அதை யோகா பயிற்சினாலும் வச்சு கட்டுப்படுத்தணும்.
சரி.
அதனால தான் சாமி வந்த சாமி. அது ஒரு மூணு பாட்டு தெரிஞ்சுக்கினா அது விளக்கம் அதை சொல்கிறேன் சாமி.
சரி. நீங்கள் வந்து என்ன பண்ண, பகவத்கீதை அஞ்சு வருஷமாக படிச்சிங்க, தெரியல.
ஆ சொல்லுங்க. ஆமாம், ஒரு விளக்கம் தெரியல சாமி. ஆனால் ஆமாம்,
நீ என்ன பண்ண, பகவத்கீதை என்ன பண்டிதர்கிட்ட போயிட்டீங்கன்னா அவர் ஒவ்வொன்றுக்காக விளக்கம் சொல்லுவார். ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் அவர் கையில் கொடுத்தீங்கன்னா அவர் சொல்லிட்டு போக போகிறாரு.
அவர் அதான்
இது ஏன் நீ சிரமப்படுற?
அதை உங்க இந்த யூடியூப் சேனலில் பார்த்தேன் சாமி. அது அது ஒரு மாய சக்தியை பற்றிக்கின்னு போகுது அது.
ஆ. எல்லா மனுஷனும் மாய சக்தியில் தான் அங்கே உட்காந்துங்கிறோம்.
ஆ அதை தான் ஒரு பாட்டு நீங்கள் சொன்னீங்க சாமி.
மாய சக்தின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் உலக வாழ்வே இருக்காது.
ஆ சரி.
மாய சக்தி இல்லைன்னா உலக வாழ்வு இருக்காது. உன் பொண்டாட்டியே ஒரு மாயை.
ஆ ம்
ஆனால் அவள் மாயன்னு சொல்லிட்டு தெத்தி விட்டுட்டுனா உன் வாழ்க்கையே இருக்காது, உலக உற்பத்தியே நடக்காது. அதனால் மனித வாழ்வு மாயையில் தான் நடக்கணும். மாயை இருந்தால் தான் உலகம் இயங்கும்.
ஆ
மாயை இல்லைன்னு சொன்னால் கடவுள்கிட்ட போயிடணும்.
ம் அதான் அந்த பாட்டை சொல்லி சொன்ன உடனே எனக்கு விளக்கம் இருந்தது. மா மாய சக்தி பற்றந்து ஆடு காட்டி வேங்கையை அகப்படுத்தும் மாறு போல், மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமா, கோடு காட்டி யானையை கொன்று உரைத்த குற்றவா, வீடு காட்டி என்னை நீ வெளிப்படுத்த வேணுமே.
ஆ. ம். ம். வெளிப்படுத்த வேணுமே அப்படின்னு சிவாக்கியர் சொன்னார்.
ஆ அந்த ஒரு விளக்கம் நீங்கள் சொன்னீங்க சாமி.
ஆமாம்
அந்த மாய சக்தி எப்படி பற்றிக்கின்னு இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாத வரைக்கும் அந்த விளக்கம்.
ஆமாம், அது எல்லா மனுஷனையும் பற்றி எனக்கு அது அது கடவுள் என்ன பண்ணுறான், உலகத்தையும் காட்டுறான், கடவுள் நான் இருக்கிறேன்றதையும் சொல்கிறான்.
ஆ. ம்.
உனக்கு எது வேணும் எடுத்துக்கொன்றான்.
ம்.
அந்த ரஷ்யாவிலெல்லாம் இப்போ எப்படியோ தெரியாது, முன்னெல்லாம் குழந்தைங்க ஒரு அஞ்சு வயசு ஆகி போச்சுன்னா கவர்மெண்ட்டில் ஆண்டவர் பண்ணிடணும்.
ம். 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 ம்.
ஆண்டவர் பண்ணிட்டா அதுங்கக்கிட்ட பொம்மைங்க போடுவாங்க, ரயிலு, ஏரோப்ளைனு, இது மாதிரி கப்பல், இது மாதிரி பொம்மைங்களை போடுவாங்க.
ம். ம்.
எந்த குழந்தை ஓடி போய் எதை எடுக்குதோ அந்த குழந்தைய அதில் படிக்க வைக்கணும் அப்படின்னுவாங்க.
ம்.
இது ரஷ்யாவில் நடந்துக்கின்னு இருந்தது. இப்போ நடக்குதா இல்லையா தெரியாதானா, அப்போ ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தது.
ம். ம்.
அது மாதிரி கடவுளும் இருக்குது, சுத்த பொருளாக நான் இருக்கிறேன், உலகம் மாயையில் இருக்குது, அதுவும் இயங்குது.
ம்.
உனக்கு எது வேணும் தேர்ந்தெடுத்துக்கிடான்னு கடவுள் விட்டுட்டான் உலகத்தில்.
ம்.
உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோ. அவர் வந்து பாடினார், ஆடு காட்டி வேங்கையை அகப்படுமாறு போல் மாடு காட்டி என்னை மதிமயக்கலாகுமோ, மாடு மாடு காட்டி என்னை மதிமயக்கலாகுமோ. உலகம்ன்றது ஒரு மாடு, மனைவின்றது ஒரு மாடு.
ம்.
ஆனால் இந்த பாட்டை படிச்சுட்டு தானே போய் கல்யாணமே பண்ணிக்கிறோம். சொல்லு.
ஆ சார், இப்படி சொன்னீங்க சார். மனன்றது அடக்கிறது ஒரு அருமையான விளக்கம் ஒன்று சொன்னீங்க சாமி.
ஆ
அது எட்டா புரவி அடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்டா கயிறெடுத்து கால் நாலு சேர்த்திருக்கி ஆண்டிருந்தால்.
ஆ ஆ ஆமாம், கால் நாளும் சேர்த்திருக்க அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோன்னு இவர் பாடினார்.
ஆமாம், அதான் நீங்கள் அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னீங்க. நம்ம மனன்றது எப்படி போகுது, நாம் அடக்கணுன்றது விளக்கமாக சொன்னீங்க.
ஆமாப்பா, எல்லாத்தையும் சொல்கிறோம், எல்லாம் இங்கே கேட்குறான்.
ம்.
ஆனால் நிற்கலையே, அவன் வீட்டுக்கு போன உடனே பழையபடி ஆயிடுறானே, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
இங்கே எல்லாத்தையும் தான் சொல்லி கொடுக்குறோம்.
அது ஆ.
வாழு, குடும்பத்தோட வாழ், தப்பு இல்லை.
ம்.
நீ எடுத்த உடனே ஞானியாக போயிட முடியாது. குடும்பத்துக்குள்ளே இருந்துக்கினே ஞானத்தை செய்துக்கினே வா.
ம்.
காலப்போக்கில் குடும்பம் கைவிடும், ஞானத்தை ரெண்டு கையில் புடின்றேன்.
ம்.
யாரால் முடியுது? அதனால் பேசுறது இதெல்லாம் வேறு, ஆனால் நடைமுறையில் நிற்கிறது வேறு. இங்கே உபதேசம் வாங்கிட்டு போகிறோம், பொண்டாட்டிக்கு தொடப்பு கட்டு வச்சு ரோட்டில் நிற்கிறா. என்ன நீ உன் சாமியாரை போகிறதுக்கு என்னைக்கு ஏன்டா தாலியை கட்டின, அரடா என் தாலி அப்படின்றா. அப்போ என்ன பண்ணுவான் அவன் சொல்லு? நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் ரோட்லேயே கொட்டி போட்டு அவன் வீட்டில் பொண்டாட்டிக்கு தொடப்பத்தை போட்டு வாமான்னு உள்ளே கூட்டு போயிடுறான். அது மாதிரி உலகம் இது. அதனால் மகான்கள் சொன்னதெல்லாம் இங்கே நான் சாத்தியம் ஆகாது, நடைமுறைக்கு வராது. அவங்கெல்லாம் சொன்னது சொன்னபடி வாழ்ந்தாங்க. இந்த மனுஷனால் சொன்னபடி வாழ முடியாது. என்ன அவங்க சொத்து சுகம்னு வச்சுக்கல, நம்ம எல்லாம் தேவைன்னு வச்சுங்கிறோமே. அப்போ நமக்கு எங்கே இந்த கடவுள் கிடைக்கிறது? நமக்கு தான் ஊருப்பட்ட ஆசை மனசுக்குள்ளே பூந்துக்குன்னு தவிக்குத. பொண்டாட்டியை எப்படிலாம் அழகு பற்றி பார்க்கலாம், எவ்வளோ நகை திருடின்னு வந்தால் துட்டு போ வாங்கி போடலான்னு நினைக்கிறோமே. நமக்கு எங்கே இந்த கடவுள் வருது? அவங்க அதெல்லாம் மதிக்கலை. உலகத்து பொருள் மேலேயே அவங்க ஆசைப்படலை. அதனால் அவங்களால முடிஞ்சது, நம்மளால் அது முடியாது. சும்மா பேசிட்டு போதெல்லாம் பயன் இல்லை.
சரி, இன்னொரு சாமி, கீதையில் பகவான் ஒன்று சொல்கிறார் சாமி, ஆன்மாவை பற்றி சிந்திக்கணும்னு சொல்லிட்டு.
சொல்லு. ம் சொல்லு.
ஜட உறுப்புகளை விட புலன்கள் சிறந்தது, இந்திரியங்களை விட மனங்கள் சிறந்தது, மனதை விட புத்தி சிறந்தது, புத்தியை விட ஆன்மாவே சிந்திக்கணும்னு அப்படின்னு சொல்கிறார் சாமி.
ம் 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 ம்
அது விட அது ஏன் ஆன்மாவை பற்றி என்ன சார்?
சரி, எல்லாத்த விட ஆன்மா சிறந்தது. கா எல்லாத்த விட ஆன்மா சிறந்ததுப்பா.
ஆ அதனால்
ஏன் அது சிறந்ததுன்னா அது எந்த தப்பையும் உலகத்தில் பண்ணுறதில்லை, எந்த பாவ புண்ணியத்துக்கும் அது உட்படுறதில்லை, அதனால் அது சிறந்தது.
ம் ம் ம்
மற்ற நீ இப்போ சொன்ன உறுப்புகள்லாம் பாவ புண்ணியத்தை சம்மந்தப்பட்டது, எல்லாம் பாவ புண்ணியத்தை சம்மந்தப்பட்டது.
அதான் உடல் மனம் இதெல்லாம்.
உங்கள் அப்பாவுக்கு உங்கள் அம்மாவுக்கு மனம் இல்லைன்னா நீ பிறந்திருக்க மாட்ட முதல்ல இந்த உலகத்தில்.
ஆ.
சொல்லு. உங்கள் அப்பாவுக்கு உங்கள் அம்மாவுக்கு மனம் இருந்ததால் நான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க, நீ வந்து பிறந்த. உனக்கு மனம் இருக்கிறதால நீ உன் மனைவியும் கட்டி நீ ரெண்டு குழந்தை பெற்று வச்சுக்கிற. அதனால் மனம் இல்லைன்னா இங்கே வாழ்வு இல்லை. அதனால் மனம் அவசியம், மாயை அவசியம். மாயை இல்லைன்னா இங்கே வாழ்க்கையே இல்லை.
அப்புறம் இந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி இது போல் நிறைய ஆறு இருக்குது.
ஆமாம்.
ஆனால் கங்கையில் குளித்தா தான் பாவம் போகுமா.
ம்.
ஆனால் கங்கையில் பார்த்தா அங்கே பொணம் புதைக்கிறாங்க, பொணம் செத்து போகிறோம், கொ கொளுத்திட்டு போகிறாங்க. அவங்க சொன்ன கங்கை எது? எந்த கங்கையில் குளித்தா பாவம் போகும்?
எங்க சாமி? உத்தரப்பிரதேசத்தில் காசியில் ஓடுற கங்கையில், காசியில் ஓடுற கங்கையில் வீட்டில் செத்து போனவங்களாம் எடுத்துன்னு போய் தள்ளி விட்டா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க சாமி.
ஆமாம்,
பாவம்லாம் தீர்ந்துருமானா அது இல்லை சாமி பாவம் தீர்றது.
சரி,
அங்கேயும் பார்த்தோம்னா அங்கேயும் ஒரு முக்கூடல்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்,
கங்கையும் பாயுது, யமுனையும் வருது.
ஆமாம்,
ஆனால் முக்கூடல் சொல்கிறாங்க, அங்கே ரெண்டு தான் ஓடுது. கங்கை இந்த பக்கம் வருது, யமுனை அந்த பக்கம் வருது. ஆனால் அதுக்கு பேர் திரிவேணி சங்கமம். யாரை ஏமாத்திங்கிறீங்க? திரிவேணினா மூணு இருக்கணுமே, மூணாவது எங்கன்னா அது உள்முகமாக ஓடுதான். இந்த மூணுமே ஒரு பாயிண்ட்ல சந்திக்குது. அந்த ஒரு பாயிண்ட் எப்படி இருக்குன்னு சொன்னா, அந்த ஒரு பாயிண்ட் ஆழமா இருக்கும். இங்கேருந்து வர ஒரு தண்ணி எப்படின்னா மேடா இருக்கும். இந்த மேட்டில் மட்டும்தான் குளிக்க முடியும். அந்த பக்கம் போனாங்கன்னா உள்ளே போக வேண்டியதுதான். அவ்வளோ ஆழமாக இருக்கும். அங்கே ஃபுல்லாக தடுப்பு போட்டு வச்சிருப்பாங்க. போட்டில் மட்டும்தான் போக முடியும். அப்போ இந்த மூணும் கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த மூணு பொருளும் எங்கே சேருதோ அங்கே போய் நீ குளிச்சா பாவம் தீரும்.
ஆமாம்.
ஆனால் ராமகிருஷ்ணன் கிட்ட போய் ஒருத்தர் கேட்டாங்களாம், சாமி நான் டெய்லியும் கங்கையில கங்கையில் போய் குளிச்சுனே இருக்கிறேன், ஆனால் என் பாவம் போன மாதிரியே தெரியல சாமி, நாளுக்கு நாள் என் கஷ்டம் பெருசாகினே போதே அப்படின்றாரு. யாருக்கிட்ட? ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட போய் கேட்குறாரு. சரிடாப்பா, நீ எப்படிடா போய் குளிப்ப? போவோம் சாமி, காலையில் நாலு மணிக்கெல்லாம் ஏந்துப்பேன். நாலு மணிக்கெல்லாம் ஏந்து என் துணியெல்லாம் எடுத்து மரத்தில் காய வச்சுட்டு போய் குளிப்பேன். திரும்ப வந்து அந்த துணியை போட்டுன்னு போய் போயிடுவேன் சாமி. ஏண்டா உன் துணியை பாவம் பண்ணிச்சு, அந்த துணியை நீ சேர்த்து பண்ணியிருந்தேன்னா உன் பாவம்லாம் தீரும். அப்போ பாவம் பண்ணக்கூடிய உன் மனசு இருக்குது, அந்த மனசை நீ கங்கையில் போட்டு முக்கியிருந்தேன்னா உன் பாவம் போயிருக்கும். நீ வெறும் உடம்ப போய் முக்குற, திரும்ப போறிய பாவம் பண்ணது உடம்பா உன் மனசான்னு கேட்குற. அந்த மரத்தில் இருக்கிற சட்டை மாதிரி உன் மனசு எப்பவுமே ஈரமாகவே இல்லை. அந்த ம துணியை நீ நினச்சிருந்தேன்னா அந்த துணி சுத்தமாக இருக்கும். உன் மனசை கங்கையில் குளிப்பாட்டியிருந்தேன்னா உன் மனசும் சுத்தமாக இருக்குமே. இந்த மனம் சுத்தமானால் மட்டும்தான் உன் பாவம் தீரும். அப்போ கங்கையில் குளிக்கக்கூடிய யாருக்கும் இந்த இந்த கருத்து தெரியாது. அங்கே போய் ஒரு விஷயத்தை நான் இழக்கணும்னு சொன்னால் கங்கையில் குளிக்கிற எல்லாருக்கும் ஒரு நியதி உண்மை சாமி. இன்னைக்கு நான் போய் கங்கையில் குளிக்கிறேன்னா ஒரு தீர்மானம் அங்கே நிறைவேற்றி ஆகணும். அந்த தீர்மானம் என்னன்னா, இனிமேல் என் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நான் பண்ணவே மாட்டேன்னு ஒரு முடிவு எடுத்து ஆகணும். கங்கையில் குளிக்கிறவங்க இந்த தீர்மானம் எடுத்தே ஆகணும். எத்தனை முறை போகிறாங்களோ அத்தனை தீர்மானம் எடுத்தே ஆகணும். ஆனால் எந்த தீர்மானம் எடுத்துக்கிறாங்க? சாமி எனக்கு கத்திரிக்காய் பிடிக்காது, அதனால் இனிமேல் கத்திரிக்காய் நான் சாப்பிடவே மாட்டேன். எனக்கு வெண்டைக்காய் பிடிக்காது, வெண்டைக்காய் சாப்பிடவே மாட்டேன். இதுக்கு பேர் பெரிய விஷயம். இதை நீ வீட்டில் இருந்தே பண்ணிடலாமா? அதுக்கு எதுக்கு பஸ்ஸு போச்சு ட்ரெயினை போச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு போய்க்கின்னு? அது இல்லை விஷயம். நான் வட்டிக்கு விட்றேன், வட்டிக்கு விட்டு தான் பணம்லாம் சேர்த்தேன். அப்போ நான் இன்னிலேருந்து முடிவு பண்ணிக்கணும், கங்கையில் போய் குளிச்சா இனிமேல் நான் வட்டிக்கே விட மாட்டேன், அந்த பாவ தொழிலை நான் இனிமேல் செய்ய மாட்டேன்னு நான் நிக் நிற்கணும். யாரையும் நம்ம மனுஷனை மனுஷனை மதிச்சதே இல்லை, அவ்வளோ மோசமான ஆள், இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன், எல்லாரும் என்னை போல நினைப்பேன்னு ஒரு தீர்மானம் எடுத்து அதைப்படி நின்னாதான் அந்த கங்கையில் குளிச்சதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, இது சராசரி மனுஷனுக்கு இந்த அறிவை ஊட்டுறதுக்காக தான். அங்கேயும் நாலு வாசல் வச்சுக்கிறாங்க சாமி, நாலு வழி வச்சுக்கிறாங்க. எது? அர்த்தம், காமம், கர்மம், மோட்சம், மூணு வச்சுக்கிறாங்க. அர்த்தம்னா என்னது? சொத்து, அதாவது கடை வீதி, அங்கே பொண்ணு பொருள் எல்லாம் கிடைக்கும். காமம்னா என்னது? அந்த காலத்தில் விலை மாதெல்லாம் அந்த அந்த தெருவில் போனால் எல்லாரும் இருப்பாங்களாம். அப்போ காமத்துக்கான வழி இருக்குது, நீ செல்வம் சேர்க்கறதுக்கான வழியும் இருக்குது. அடுத்து என்னது? கர்மம் செய்யறதுக்கான வழி, உன் கடமையை செய்யறதுக்கான வழி இருக்குது. மோட்சத்துக்கு மோட்ச வீதின்னு ஒன்று இருக்குது. அப்போது இந்த நாலு வீதி அங்கே வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே அங்கே போகிறவங்களுக்கு அதெல்லாம் தெரியறதே கிடையாது. அப்போ வள்ளுவரே என்ன சொல்கிறாரு? அறம்பொருள் இன்பம் வீடு. வீடுன்ற ஒரு பொருளை வைக்கல, அதை சைலண்டாக வச்சிருக்காரு. அறம்பொருள் இன்பம்ன்ற மூணு அதிகாரத்துல எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு. ஆனால் இந்த மூணுத்தையும் ஒரு மனுஷன் ஒழுங்கா வாழ்ந்தான்னு சொன்னால் வீடுன்றதை அவன் தேடி போக வேண்டியதில்லை, அவனை தேடி வீடுன்ற ஒரு பொருள் தானா தேடி வந்துடும்ன்றது தான் திருக்குறள் படித்தவங்களுக்கான விளக்கம். அப்போ கங்கையில போய் குளிச்சோம்னு சொன்னா இதெல்லாம் யோசனை பண்ணா விடிவு உண்டு. அப்போ நம்மள மாதிரி அப்பியாசிக்கு எங்க போய் குளிக்கிறது? நமக்கு எது திரிவேணி சங்கமம், நமக்கு எது கங்கை யமுனை சரஸ்வதின்னு சொன்னா முக்கூடல்னு சொல்லக்கூடிய இந்த பூர்வ மையம் தான் சாமி. கங்கையா இந்த மூச்சு இருக்குது, யமுனையா இந்த மூச்சு இருக்குது. இந்த ரெண்டுமே போயின்னு இருந்தா மரணம்ன்றது நிச்சயம். இந்த ரெண்டும் இது வரைக்கும் ஓடாத மூச்சான சரஸ்வதின்னு கூடிய அந்த சுழுமுனையில நம்ம ஏற்றணும். இந்த ரெண்டையும் இடைகளை சந்திரகலைன்னு சொல்லக்கூடிய இந்த சுழுமுனை சுழுமுனை வழியில நம்ம ஏற்றணும். சூரியகலையும் சந்திரகலையும் சுழுமுனையில ஏற்றி அது அக்னி கலையா நாம மாத்தணும்னு சொன்னா அதுக்கு போய் தான் முக்கூடல் போகும். அது எங்க போய் நிற்கும்னு சொன்னா இந்த இடத்துல நிற்கும். அதுதான் சித்தம்பரம். அந்த சித்தம்பரத்துல நம்மளால நிற்க முடிஞ்சா நமக்கு மனம்ன்றது அழியக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போய் நின்றோம், நிறுத்தி வைக்கிறோம். அப்ப நம்ம இந்த பாடமெல்லாம் எதை போய் நிற்குதுன்னா மனசை அழிக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி நமக்கு வரணும். இப்பெல்லாம் நிறைய பேர் என்ன பண்றாங்க, மூச்சே சரியா ஓட்ட தெரியல, அவங்களுக்கு வாசி கொடுக்குறாங்க. நல்லா இருக்குமா சாமி? சைக்கிளே ஒழுங்கா ஓட்ட தெரியல, அவனுக்கு ஏரோப்ளேன் ஓட்ட சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? சரியா வராது. அப்போ ஒரு மனுஷனுக்கு முதல்ல மனம்ன்றது பக்குவப்படணும். அந்த மனசை பக்குவப்படுறதுக்கு ஒரு ஒரு மனுஷனுக்கு பயிற்சி வேணும். அப்போ எங்க பிடிக்கணும்? முதல்ல மூச்சிலிருந்து ஆரம்பிக்கணும். அவங்க மூச்சிலிருந்து ஆரம்பிச்சு அந்த மனசை பக்குவப்படுத்திட்டு அதுக்கப்புறம் மேல்நிலை பாடம் வாங்கும்போது தான் அங்கே கிடைக்கிற அனுபவங்களை இவங்களால உணர்ந்து அதை பக்குவமாக எடுத்துக்க முடியும். இங்கே நல்லவங்களும் வராங்க, கெட்டவங்களும் வராங்க. நல்லவங்களும் அந்த பாடம் பண்ணுறாங்க, கெட்டவங்களும் அந்த பாடம் பண்ணுறாங்க. நல்லவங்களோட அனுபவம் என்னன்னா, நல்லவங்க மனம் அழிந்த நிலையில அந்த அனுபவத்தை சுவைப்பாங்க. கெட்டவங்களுக்கும் அந்த அனுபவம் கிடைக்கும், ஆனால் அந்த அனுபவத்தால பயன் அவங்களுக்கு கிடைக்காது. புரியுதுங்களா? எட்டிப்பால் எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதவனு வாழ்ந்தால் என்ன மாதிரி, நாய்ப்பால் லிட்டர் லிட்டரா சொன்னாலும் குடிக்க முடியாதுன்ற மாதிரி, பக்குவம் இல்லாத ஆன்மாக்கு அனுபவம் கிடைச்சாலும் அந்த அனுபவத்தால அதுக்கு எந்த பலனும் இல்லை. அப்போ அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு போகும்போது இந்த மனம் அதை சுவைக்கக்கூடிய பக்குவம் அதுக்கு வரணும். அதுக்காக தான் என்ன பண்றாரு ஐயா, வாசியை முதல்ல கொடுக்கல, வாசியை கடைசியில வச்சுட்டு அதை அடையக்கூடிய பக்குவம் வர்றதுக்கு வரிசையா பாடம் வச்சுக்கிறாரு. அப்போ நாம அந்த நிலையை எட்டி பிடிச்சோம்னு சொன்னா அந்த பக்குவம் வரும். அந்த எங்க நிற்போம்னு சொன்னா சித்தம்பரம் சொல்லக்கூடிய அதுதான் சிதம்பரம். அந்த சிதம்பரம் போனால் மட்டும்தான் இந்த உடல் கூற்றை பற்றியான தத்துவம் தெரியும், இந்த மனசோட அந்த பலம் பலவீனம் தெரியும். அப்போதான் நாம அதை அடக்கி ஆளவே முடியும். அப்போ இந்த ரெண்டு கலையும் ஒன்று சேர்த்து யார் ஒருத்தர் அக்னி கலையில ஏத்துறாங்களோ அதை அவங்க மட்டும்தான் முக்கூடலுக்கு போக முடியும். அங்கே போனால் மட்டும்தான் ஒவ்வொருத்தரும் எத்தனை பிறவிகளை செஞ்ச பாவத்தையும் தீர்க்கக்கூடிய சக்தி கிடைக்கும் சாமி. அதுக்காக தான் அங்கே கங்கை, யமுனை, சரஸ்வதி எல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. வெளியே எங்கேயும் இல்லை, எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்குது.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.